வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் மோகன்ராஜ், நம்ம Sivan Family மோகன்ராஜ். கரெக்டாக சாப்பாடு நேரம், சாப்பிட போகிறோம். சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு, எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டாச்சு, நான் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறீங்க? சாப்பாட்டு நேரம் சாப்பிட்டு. யூடியூப்பில் ஒரு மெசேஜ் வந்தது ஃப்ரெண்ட்ஸ்.
சரணு கூப்பிடு கேளு. வீட்டில் தானே இருக்கு.
அதில் தெரியாது.
அது எப்படி தெரியாது இங்கிலீஷ்?
யூடியூப்பில் ஒரு மெசேஜ் வந்தது ஃப்ரெண்ட்ஸ். சரணை கூப்பிட்டு சரணை கூப்பிட்டு சரணுக்கு தெரியும் அப்படிங்கிறாப்படி.
ம். நீ சொல்லு அல்லாட்ட. அதான் வேலை போகிறோம்.
என்ன வீடியோ போடுறது, ஏது வீடியோ போடுறது ஒன்றும் தெரியல. சும்மா ஒரு சாப்பாட்டு நேரம், சாப்பாடு டைம், ஒரு சின்ன வீடியோ. திருப்பூர் பனியன் கம்பெனியில் வேலை செய்கிறேன், டெய்லராக. சாப்பிட்டாச்சுன்னா கொஞ்ச நேரம் தூங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எங்கே தூங்க விடுவாங்களோ ஒன்றும் தெரியலை. தூங்கலாம்.
கீழே இறங்க மாட்டேன். நவுத்து. அதுலேயே பட்டுடுச்சா? ஆ?
என்ன
என்ன இந்த இப்படி ஓடிக்கிட்டு போகிறோமா?
கொஞ்ச நேரம் தூங்கினா தான் நல்லாயிருக்கும்.
சரண் கூப்பிட்டு கேளு அந்த மெசேஜை.
காலையில் கூப்பிட்டு கேட்குறேன். காலையில் கூப்பிட்டு தூங்கிட்டு இருக்கேன் நான்.
நான் எப்பவும் 12 மணிக்கு எந்திரிக்கிறது இல்லையா? புதுசாக கேட்குறேன்.
ஒன்றும் தெரியல. எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஹாய், மறுபடியும் ஹாய். சாப்பாடு நேரம் சாப்பிட்டாச்சுன்னா கொஞ்சம் நேரம் தூங்கினா தான் நான் வீட்டுக்கு வரும். சரி, பாய். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.